உங்க வீட்டோட பட்ஜெட்டை டீடைல்டு எஸ்டிமேஷன் போட்டு பார்க்கும் பொழுது அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போமா? டீடைல்டு எஸ்டிமேஷன் போடுறது மூலமா நம்ம உங்க வீட்டோட பிளானின் அடிப்படையில ஃபவுண்டேஷனுக்கு மட்டும் எவ்வளவு செலவாகும், பேஸ் மட்டத்துக்கு மட்டும் எவ்வளவு செலவாகும், சுவர் கட்டுறதுக்கு மட்டும் எவ்வளவு செலவாகும், உங்க வீட்டுல பூச்சு வேலைக்கு மட்டும் எவ்வளவு செலவாகும், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், டைல்ஸ், கார்பெண்டர், இந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் மெட்டீரியலுக்கு எவ்வளவு செலவாகும், லேபருக்கு எவ்வளவு செலவாகும், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய lintel beam, belt beam, roof எல்லாத்துலயும் போடக்கூடிய கம்பிகளுக்கு மட்டும் தனித்தனியா எவ்வளவு செலவாகும், அதுல இருக்கிற காங்கிரீட்டுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு துல்லியமா நம்ம பாத்துக்க முடியும். இதுலயும் இதோட அக்யூரசி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதிக்கிற உங்க கான்ட்ராக்டர் கிட்ட உங்க வீட்டோட லிண்டல்ல இருக்கிற கம்பிக்கு மட்டும் எவ்வளவு செலவு பண்ண போறீங்க அப்படிங்கறத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு இதோட அக்யூரசி இருக்கும். சோ இது மூலமா என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு நீங்க பேசி முடிக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கும் அதிகமான பணம் ஃபைனல் ஆக ஆக நீங்க அதிகமா கொடுக்க வேண்டிய ஒரு எக்ஸ்ட்ரா பில்.